இது எயித் ஓல்டு புக்கு பிரித்தெழுதுக. எயித்தில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இது வந்து மூணு பார்ட்டாக வரும். ஃபஸ்ட்டு தாயன் பிறனை. தாய்மை ப்ளஸ் அன்பின் ப்ளஸ் தனை. பசும்பொன் சுடர். பசுமை ப்ளஸ் பொன் ப்ளஸ் சுடர். கண் நிறைந்த. கண் ப்ளஸ் நிறைந்த. செயற்கரிய. செயற்கு ப்ளஸ் அரிய. பொருட்டன்று. பொருட்டு ப்ளஸ் அன்று. நட்பன்று. நட்பு ப்ளஸ் அன்று. ஆறுய்த்து. ஆறு ப்ளஸ் உய்த்து. செந்தமிழ். செம்மை ப்ளஸ் தமிழ். பேச்சுக்கலை. பேச்சு ப்ளஸ் கலை. புத்துயிர் ஊட்டி. புதுமை ப்ளஸ் உயிர் ப்ளஸ் ஊட்டி. சதுரகராதி. சதுர் ப்ளஸ் அகராதி. பிணியின்றி. பிணி ப்ளஸ் இன்றி. அவையஞ்சான். அவை ப்ளஸ் அஞ்சான். மாண்புடையார். மாண்பு ப்ளஸ் உடையார். மயரிக லல்லராய். மயரிகழ் ப்ளஸ் அல்லராய். மன்னுயிர். மண் ப்ளஸ் உயிர். மலர்தலை. மலர் ப்ளஸ் தலை. வேண்டியதில்லை. வேண்டியது ப்ளஸ் இல்லை. புகழெனக்கு. புகழ் ப்ளஸ் எனக்கு. குவையெனக்கு. குவை ப்ளஸ் எனக்கு. தமிழ்ப்பசி. தமிழ் ப்ளஸ் பசி. செய்தித்தாள். செய்தி ப்ளஸ் தாள். ஓரிடம். ஓர் ப்ளஸ் இடம். வானொலி. வான் ப்ளஸ் ஒலி. சொற்பிழை. சொல் ப்ளஸ் பிழை. தொண்ணூற்றாறு. தொண்ணூறு ப்ளஸ் ஆறு. இலக்கியம். இலக்கு ப்ளஸ் இயம். தினையளவு. தினை ப்ளஸ் அளவு. பனையளவு. பனை ப்ளஸ் அளவு. பசுந்தழை. பசுமை ப்ளஸ் தழை. பைங்குவளை. பசுமை ப்ளஸ் குவளை. மாசிலா. மாசு ப்ளஸ் இலா. செந்தாமரை. செம்மை ப்ளஸ் தாமரை. சுயம்வரம். சுயம் ப்ளஸ் வரம். அருளென்றால். அருள் ப்ளஸ் என்றால். கோடிடறி. கோடு ப்ளஸ் இடறி. இருபதாண்டு. இருபது ப்ளஸ் ஆண்டு. மின்னணுவியல். மின் ப்ளஸ் அணு ப்ளஸ் இயல். உள்ளங்கை. உள்ளம் சாரி உள் ப்ளஸ் அம் ப்ளஸ் கை. மேம்பாடடைய. மேம்பாடு ப்ளஸ் அடைய. மின்னஞ்சல். மின் ப்ளஸ் அஞ்சல். நுண்ணறிவு. நுண் ப்ளஸ் அறிவு. இணையதளம். இணையம் ப்ளஸ் தளம். சிற்றூர். சிறுமை ப்ளஸ் ஊர். பல்கலைக்கழகம். பல்கலை ப்ளஸ் கழகம். தொலைத்தொடர்பு. தொலை ப்ளஸ் தொடர்பு. கம்பிச்சுருள். கம்பி ப்ளஸ் சுருள். மலர்க்கரம். மலர் ப்ளஸ் கரம். குவியுமென்று. குவியும் ப்ளஸ் என்று. பழந்தான். பழம் ப்ளஸ் தான். நாகி யாது. நாகு ப்ளஸ் யாது.